பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம் நம்முடைய வாயை குறித்து, வாயின் வார்த்தைகளை குறித்து நாம் ஒரு மிகப்பெரியதான ஒரு எச்சரிப்பு நிறைந்த ஒரு வசனத்தை நாம் பார்க்கிறோம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினால் அவனவன் திருப்தியாவான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாயின் வார்த்தைகள் எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது என்பதை இந்த வசனம் நமக்கு தெளிவாய் விளக்குகிறது. பரிசுத்த வேதாகமத்திலே தன்னுடைய வாயின் வார்த்தைகளினாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களை குறித்து நாம் பார்க்க முடியும். தன் வாயின் வார்த்தையினாலே தங்கள் வாழ்க்கையை இழந்து போனவர்களை குறித்து நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இதில் நான் முதலாவதாக சிம்சோன் என்கிறதான ஒரு மனுஷனை குறித்து நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். அன்பானவர்களே, நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே நாம் 14ஆம் அதிகாரம், 15ஆம் அதிகாரம், 16ஆம் அதிகாரம், இந்த மூன்று அதிகாரங்களிலே நாம் சிம்சோன் என்கிறதான ஒரு நியாயாதிபதியை குறித்து நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அந்த மனுஷன் ஒரு யூகிக்க முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பராக்கிரமசாலியா இருந்தான். ஒரே மனுஷன் 1000 பேரை கொல்லுகிற அளவுக்கு அவர் ஒரு பெரிய ஒரு பலசாலியாய் அவர் இருந்தார். அன்பானவர்களே, மிகப்பெரியதான மதில், அந்த மதில் கதவை அப்படி நிலைக்கால்களோடு பேர்த்து கொண்டு தன் தோள் மேலே சுமந்து செல்லுகிற ஒரு மனுஷன் அவன். ஒரு சிங்கத்தை ஒன்றுமே கையில் இல்லாமல் ஆட்டை கிழிக்கிறது போல கிழித்து போட்ட ஒரு மனுஷன். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தன்னுடைய அலட்சியத்தினாலே சத்துருக்களின் கையிலே மாட்டிக்கொள்ளுகிறான். எத்தனையோ முறை கர்த்தர் அவரை எச்சரித்தும் அவர் தன்னுடைய அலட்சியத்தினாலே அவர் சத்துருக்கள் கையிலே மாட்டிக்கொள்ளுகிறார். பலவிதமான இன்னல்களை சத்துருக்களாலே அனுபவிக்கிறார். அன்பானவர்களே, கடைசியில் அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால், ஆண்டவரிடத்திலே அவர் தன்னுடைய ஜீவனுக்காக அவர் என்ன செய்கிறான்னு சொன்னால் மன்றாடுகிறார். மன்றாடி ஒரு வார்த்தை அவர் சொல்லுகிறார், என்னுடைய ஜீவன் பெலிஸ்தரோட மடிய கடவது என்று சொல்லி சொன்னார். நியாயாதிபதிகள் 16ஆம் அதிகாரத்திலே அந்த சம்பவத்தை நாம் வாசிக்க முடியும். அன்பானவர்களே, அவர் என்ன வாயை திறந்து சொன்னாரோ அதே போல அவர் மடிந்து போனார். ஒருவேளை ஆண்டவரே என்னை காப்பாற்றும், என்னை எப்படியாவது ரட்சியும் ஆண்டவர் என்று சொல்லி கேட்டிருந்தா நிச்சயமாக கர்த்தர் அவரை ரட்சித்திருப்பார். ஒரு முறை தாகமா இருந்த பொழுது, ஆண்டவரே எனக்கு தாகமா இருக்குது, நான் சத்துருக்கள் கையில நான் தாகத்துல வந்து நான் சாகணும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்ட பொழுது கர்த்தர் பள்ளத்தை பிளந்து அவருக்கு தண்ணீரை கொடுத்து தாகத்தை தீர்த்தார். இப்படி அவர் வாயை திறந்து எது கேட்டாலும் கொடுக்கிற கர்த்தர் இருக்கும் பொழுது அவர் எதை விதைத்தார் என்று சொன்னால், தன் வாயின் வார்த்தையினாலே அன்பானவர்களே மரணத்தை விதைத்தார், கேடை விதைத்தார், தீமையை விதைத்தார். அந்த தீமையின் விளைவை அவர் பெற்றுக்கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நம்முடைய வாயின் வார்த்தைகளாலே நன்மையை நாம் விதைப்போமாக. அதே ஆபிரகாமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது 22ஆம் அதிகாரம் ஆதியாகமத்திலே கர்த்தர் ஆபிரகாமுடைய மகனை பலியிட கர்த்தர் கேட்கிறார் ஈசாக்கை. இவருக்கு தெரியும் தன் கையால தன் மகனை நான் பலியிட போகிறேன்னு சொல்லி அவருக்கு தெரியும். ஆனால் வேலைக்காரிடத்துல அவர் சொல்லுகிறார், 4ஆம் வசனத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 4, 5, 6 வசனங்கள் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல அவர் வேலைக்காரத்துல சொல்லுகிறார், நீங்கள் இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்ப உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லவில்லை, வருவோம் என்று சொன்னார். ஆபிரகாமுக்கு தெரியும் தன் கையினாலே தன்னுடைய மகனை நான் பலியிடப் என் கையினாலே நான் என் மகனை பலியிடப் போகிறேன்னு சொல்லி திரும்ப வரும்பொழுது அவர் ஒருவராய்த்தான் வர வேண்டும். ஆனால் அவர் விசுவாசமாய் சொல்லுகிறார், என் மகனை நான் ஆண்டவருக்கு பலியிட்டாலும் கர்த்தர் நினைத்தால் அவனை திரும்ப உயிரோடு எழுப்பி கொடுக்க வல்லவர் என்பதை ஆபிரகாம் விசுவாசித்தான். தன் வாயின் வார்த்தையினாலே நன்மையை விதைத்தார் ஆபிரகாம். அங்கே நன்மையை விதைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அவர் தன் மகனை கூட்டிக் கொண்டு போகிறார், தன் மகனை பலியிடப் போகிறார். திரும்ப வரும்பொழுது ஒரே ஒற்றையாய்த்தான் வரணும். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? இல்லை, நான் என் மகனோட போகிறேன், திரும்பி என் மகனோடு கூட நான் திரும்ப வருவேன்னு சொல்லி. அன்பானவர்கள், என்ன நடந்தது? கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். வசனம் சொல்லுது, ஈசாக்கை கர்த்தர் பலியிடுவதற்கு ஆண்டவர் அனுமதிக்கல. ஆண்டவர் ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டை அந்த இடத்துல கொடுத்தார். ஈசாக்குக்கு பதிலாக ஆபிரகாம் ஆட்டை பலியிட்டான். தன் வாயின் வார்த்தையின்படியே அவர் எதை விதைத்தாரோ அதே போல தன் மகனை ஜீவனோடு கூட கொண்டு வந்தார். எனக்கு அன்பானதனுடைய பிள்ளை, வசனம் சொல்லுகிறது, அவனவன் வாயின் வார்த்தை வாயினால அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினாலே அவனவன் திருப்தி ஆவான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய உதடுகளினாலே நாம் நன்மையை விதைப்போமாக, நன்மையை பெற்றுக்கொள்வோமாக. ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. ஆண்டவரே, அவனவன் வாயின் வார்த்தையினால அவனவன் வயிறு நிரம்பும், அவனவன் உதடுகளின் விளைவினாலே அவனவன் திருப்தி ஆவான் என்று சொல்லி ஆண்டவர் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி, நாங்கள் சிம்சோனை போல தீமையை விதைக்கிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, அப்பா ஆபிரகாமை போல நாங்கள் நன்மையை விதைத்து நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாய் தகப்பனே, நாங்கள் நன்மையை ஆண்டவரே நன்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகளாய் மாற்றும் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதுமாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நம்முடைய பிள்ளைகள் செய்கிற ஆண்டவர் எல்லா காரியத்திலேயும் நம்முடைய கரம் கூட இருந்து நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் ஐயா. ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே நன்மையை விதைத்து நன்மையை பெற்றுக்கொள்ள கிருபையை ஆண்டவரே எங்கள் எல்லோருக்கும் கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.